Storybox Audio. Storybox Audio. Storybox Audio. Storybox Audio.
என் அன்பு மாணவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய சுற்றாடல் பாடத்தில் புதியொரு தலைப்புடன் உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தலைப்பு போக்குவரத்து. போக்குவரத்து. பிள்ளைகள், போக்குவரத்து என்றால் என்ன? ஆம், நாங்கள் ஓரிடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்திற்கு செல்வது அல்லது நகர்வது போக்குவரத்து எனப்படுகின்றது. பிள்ளைகள், நாங்கள் இந்த பாடத்தினூடாக போக்குவரத்திற்காக பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்கள் எவை, அவற்றினால் கிடைக்கும் பயன்கள், வீதி விதிகள், வீதி சமிக்ஞைகள், வீதி விபத்துக்கள், அவற்றை தடுப்பதற்கான வழிமுறைகள் போன்ற பல்வேறு விடயங்களை இந்த பாடத்தினூடாக கற்றுக்கொள்ளப் போகின்றோம். பிள்ளைகள், நீங்கள் இந்த பாடத்தினை நன்கு அவதானித்து விளங்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சரி பிள்ளைகள், நாங்கள் இப்பொழுது பாடத்திற்குள் நுழையலாமா? ஆம், வாருங்கள், நாங்கள் இப்பொழுது பாடத்திற்குள் நுழையலாம். பிள்ளைகள், முதலாவது தலைப்பை அவதானியுங்கள். நாம் பயணம் செய்யும் மார்க்கம். பிள்ளைகள், நாங்கள் மூன்று வழிகளில் போக்குவரத்தை மேற்கொள்ளலாம் என்று இதற்கு முந்தைய தரங்களில் கற்றிருக்கின்றோம். அப்படித்தானே பிள்ளைகள்? அந்த வழிகள் என்னென்ன கூறுங்கள் பார்க்கலாம். ஆம், முதலாவது தரை மார்க்கம், இரண்டாவது ஆகாய மார்க்கம், மூன்றாவது கடல் மார்க்கம். ஆகவே இப்பொழுது நாங்கள் தரையில் செல்லும் வாகனங்கள் எவை, ஆகாயத்தில் செல்லும் வாகனங்கள் எவை, கடலில் செல்லும் வாகனங்கள் எவை என்பதை பார்க்கலாமா? ஆம், வாருங்கள் பார்க்கலாம். முதலாவது தரையில் செல்லும் வாகனங்கள். தரையில் செல்லும் வாகனங்கள்: லொரி, முச்சக்கர வண்டி, கார், டிப்பர், மோட்டார் சைக்கிள், வேன், நோயாளர் காவு வண்டி. நோயாளர் காவு வண்டி அப்படி என்றால் ஆம்புலன்ஸ்.
அடுத்து துவிச்சக்கர வண்டி, புகையிரத வண்டி. இரண்டாவதாக நாங்கள் நீரில் செல்லும் வாகனங்கள் எவை என்பதை அவதானிக்கலாம். நீர்மூழ்கி கப்பல். பிள்ளைகள், நீங்கள் படத்தினூடாக நீர்மூழ்கி கப்பலை காணக்கூடியதாக இருக்கும். இதனை ஆங்கிலத்தில் சப்மரீன் என்று அழைப்பார்கள். இந்த வாகனம் நீரினுள்ளே பயணிக்கும். அடுத்ததாக படகு, கப்பல், தோணி. மூன்றாவதாக நாங்கள் ஆகாயத்தில் பயணிக்கும் வாகனங்கள் எவை என்பதை அவதானிக்கலாம். ஹெலிகாப்டர், விமானம், பாராசூட். அடுத்த தலைப்பினை அவதானியுங்கள். பொது போக்குவரத்து வாகனங்கள். பிள்ளைகள், பொது போக்குவரத்து வாகனங்கள் என்றால் என்ன? ஆம் பிள்ளைகள், அனைத்து பொதுமக்களினதும் போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்கின்றவையே பொது போக்குவரத்து வாகனங்கள் எனப்படுகின்றன. பிள்ளைகள், இந்த பொது போக்குவரத்து வாகனங்களில் ஒரே நேரத்தில் பல பயணிகள் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த பொது போக்குவரத்து வாகனங்கள் எவை, அவற்றினால் எங்களுக்கு கிடைக்கும் பயன்கள் எவை, அவற்றில் நாங்கள் பயணிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய விடயங்கள் எவை, செய்யக்கூடாதவை எவை என்கின்ற விடயங்களை இப்பொழுது நாங்கள் அவதானிக்கப் போகின்றோம். முதலாவதாக விமானம். சரி பிள்ளைகள், இதன் பயன்கள் எவை என்பதை அவதானிக்கலாம். முதலாவதாக விரைவில் பயணிக்க முடியும். ஆம் பிள்ளைகள், நாங்கள் இந்த வாகனத்தில் எங்கும் விரைவில் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து தூர இடங்களுக்கும் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். எந்த தொலை தூரத்திற்கும் இதனூடாக நாங்கள் பயணிக்க முடியும். அப்படித்தானே பிள்ளைகள்? சரி பிள்ளைகள், அடுத்த பொது போக்குவரத்து வாகனம் புகையிரதம். புகையிரதம். சரி பிள்ளைகள், இப்பொழுது நாங்கள் புகையிரதத்தின் பயன்கள் எவை என்பதை அவதானிப்போம். முதலாவதாக பல பயணிகள் ஒரே நேரத்தில் பயணிக்கலாம். ஆம், என்ன பிள்ளைகள், புகையிரதத்தில் பல பெட்டிகள் இருக்கின்றன, வகுப்புகள் இருக்கின்றன. ஆகவே ஒரே நேரத்தில் பல பயணிகள் பயணிக்கக்கூடியதாக இருக்கும்.
அடுத்ததாக கால்நடைகளை ஏற்றிச் செல்லல். பிள்ளைகள், நாங்கள் எங்களுக்கு தேவையான கால்நடைகள், உதாரணமாக ஆடு, மாடு, கோழி போன்ற பல்வேறு கால்நடைகளை நாங்கள் புகையிரதத்தின் மூலமாக ஏற்றி செல்ல முடியும். அடுத்ததாக பொருட்களை ஏற்றிச் செல்லல். எங்களுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் புகையிரதத்தில் ஏற்றிச் செல்ல முடியும். அடுத்து குறைந்த கட்டணம். ஆம் பிள்ளைகள், புகையிரதத்தில் நாங்கள் பயணிப்பதற்கு மிக குறைந்த ஒரு கட்டணமே அறவிடப்படுகின்றது. ஆகவே வசதியற்றவர்களுக்கும் இதில் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மேலும் பிள்ளைகள், நாங்கள் புகையிரத நிலையங்களில் பருவகால சீட்டுக்களை பெற்று, அதாவது அதனை சீசன் என்று அழைப்பார்கள் பிள்ளைகள். சில வேளை உங்களது தந்தைமார்கள் அல்லது தாய்மார்கள் இதனை உபயோகிக்கக்கூடும். ஆகவே அவற்றை பெற்று எங்களுக்கு புகையிரதத்தில் குறைந்த கட்டணத்தில் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து குறித்த நேரத்திற்குள் பயணத்தை மேற்கொள்ளலாம். குறித்த நேரத்திற்குள் பயணத்தை மேற்கொள்ளலாம். அடுத்து நாங்கள் புகையிரதத்தில் பயணிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய விடயங்கள் எவை என்பதை அவதானிப்போம். முதலாவதாக புகையிரத நிலையத்தில் பயண சீட்டை பெற்று பயணித்தல். அடுத்ததாக புகையிரதம் வரும் வரை புகையிரத மேடையில் காத்து நிற்றல். பிள்ளைகள், அத்துடன் நாங்கள் புகையிரதத்தை நிறுத்துவதற்கு முன்னர் புகையிரதத்தில் ஓடி சென்று ஏற முயற்சிக்க கூடாது. அடுத்ததாக உரிய வகுப்பு பெட்டியில் உரிய ஆசனத்தில் பயணித்தல் வேண்டும். பிள்ளைகள், நாங்கள் வாங்கிய டிக்கெட்டுகளில் எங்களுக்குரிய ஆசனம் எது, எங்களுக்குரிய வகுப்பு எது என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆகவே அதனை நாங்கள் நன்கு அவதானித்து எங்களுக்குரிய பெட்டியில்தான் சென்று அமர வேண்டும். எங்களுடைய வகுப்பு 2ஆக இருந்தால் நாங்கள் சென்று முதலாவது வகுப்பில் அமர முடியாது. ஆகவே எங்களுடைய வகுப்பு எது என்பதையும் ஆசனத்தின் இலக்கத்தையும் நாங்கள் நன்றாக கவனித்து பொருத்தமான இடத்தில் சென்று இருக்க வேண்டும். அடுத்ததாக நாங்கள் புகையிரதத்தில் செய்யக்கூடாத விடயங்கள் எவை என்பதை அவதானிக்கலாம். முதலாவதாக புகைப்பிடித்தல் கூடாது. அடுத்து மிதிப்பலகையில் பயணிக்கக்கூடாது, மிகவும் ஆபத்தான ஒரு விடயம்.
ஆசனங்களை சேதப்படுத்தக்கூடாது. மேலும் கர்ப்பிணி தாய்மார், மதகுரு, அங்கவீனர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனங்களில் அமரக்கூடாது. பிள்ளைகள், அடுத்த பொது போக்குவரத்து வாகனம் பேருந்து ஆகும். சரி பிள்ளைகள், பயன்கள் எவை என்பதை அவதானிக்கலாம். முதலாவதாக பயணிகளை ஏற்றிச் செல்லுதல். அடுத்து குறைந்த கட்டணம். இப்பொழுது நாங்கள் பேருந்தில் பயணிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய விடயங்கள் எவை என்பதை அவதானிக்கலாம். முதலாவதாக பேருந்து தரிப்பிடத்தில் தரித்து நின்று பேருந்தில் ஏறுதல் வேண்டும். பிள்ளைகள், கட்டாயமாக நாங்கள் பேருந்து தரிப்பிடத்தில் தரித்து நின்று தான் பேருந்தில் ஏறுதல் வேண்டும். அங்கேயும் இங்கேயும் நின்று ஓடி சென்று ஏறக்கூடாது. பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ளல். அடுத்ததாக பேருந்தின் பின்வாசல் வழியாக ஏறுதல், முன்வாசல் வழியாக இறங்குதல். பிள்ளைகள், எப்பொழுதும் நாங்கள் பேருந்தின் முன்வாசல் வழியாக இறங்குவதை வழக்கமாக வைத்திருத்தல் வேண்டும். பிள்ளைகள், நாங்கள் பேருந்தின் பின்வாசல் வழியாக இறங்கும் போது சில வேளைகளில் பேருந்து சாரதிக்கு அதனை தெளிவாக அவதானிக்க முடியாமல் போகலாம். அதனால் ஆபத்துக்களும் நேரலாம். ஆகவே எப்பொழுதும் நாங்கள் பேருந்தின் முன்வாசல் வழியாக இறங்குதல் வேண்டும். அடுத்ததாக நாங்கள் பேருந்தில் பயணிக்கும் போது செய்யக்கூடாத விடயங்கள் எவை என்பதை அவதானிப்போம். முதலாவதாக மிதிப்பலகையில் நின்று பயணிக்கக்கூடாது. பிள்ளைகள், இது மிகவும் ஆபத்தான ஒரு விடயம். இவ்வாறு நாங்கள் பயணிப்போமேயானால் பெரும் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்து அருகிலுள்ள பயணிகளுக்கு தொந்தரவு செய்யாதிருத்தல். பிள்ளைகள், நாங்கள் எப்பொழுதும் பொது போக்குவரத்து வாகனங்களில் பயணிக்கும் பொழுது அருகிலுள்ள பயணிகளுக்கு எந்த விதத்திலும் எங்களால் தொந்தரவு ஏற்படாமல் நடந்து கொள்ளுதல் வேண்டும். அடுத்ததாக வாகனத்துக்கு வெளியே கை, கால், தலையை நீட்டக்கூடாது. பிள்ளைகள், இதுவும் மிகவும் ஆபத்தான ஒரு விடயம். நாங்கள் ஒரு பொழுதும் இந்த விடயத்தினை வாகனங்களில் பயணிக்கும் பொழுது செய்யக்கூடாது. அடுத்து ஆசனங்களை சேதப்படுத்தக்கூடாது.
கர்ப்பிணி தாய், மதகுரு, அங்கவீனர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள ஆசனங்களில் அமரக்கூடாது. அடுத்ததாக புகைப்பிடித்தல் கூடாது. புகைப்பிடித்தல் கூடாது. சரி பிள்ளைகள், அடுத்ததாக நாங்கள் பொது சேவையில் ஈடுபடும் வேறு சில வாகனங்களை அவதானிக்கலாம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நோயாளர் காவு வண்டி, ஆம்புலன்ஸ். இதன் பயன் நோயாளிகளை ஏற்றிச் செல்லுதல். நோயாளிகளை ஏற்றிச் செல்லுதல். அடுத்து தீயணைப்பு வண்டி. அதன் பயன் தீ அணைத்தல். இந்த பாடத்தின் தொடர்ச்சியினை எதிர்வரும் வகுப்புகளில் எதிர்பாருங்கள். மீண்டும் இன்னுமொரு வகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகின்றேன் இன்ஷா அல்லாஹ். நன்றி மாணவர்களே.